Hi friends, welcome to kuruvikoodu family. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா சிவன் ராத்திரி. இன்றைக்கி சிவன் ராத்திரி அன்றைக்கி நாங்கள் கோயிலுக்கு போயிருந்தோம். ஃபஸ்ட்டு நாங்கள் புதுக்கோட்டையில் இருக்கும்போது ஒரு புதுக்கோட்டையிலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் இருக்கும். நெடுங்குடிங்கிற கிராமத்தில் ஒரு பெரிய சிவன் கோவில் இருக்குது. அங்கே நல்லாயிருக்கும். சுற்றி வட்டார ஜனங்கள் பூரா அங்கே வருவாங்க. அங்கே வந்து ஃபுல்லாகவே திருவிழாவே அதுதான், அது ஒன்று தான் அந்த ஊர் ஜனங்களுக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லோரும் அங்கே போய் முழிச்சிருப்பாங்க, விடிய விடிய முழிச்சிருப்பாங்க. நாங்களும் வந்து ஒரு ஃபுல்லாக அங்கே போய் முழிச்சிருப்போம். இதுக்காக நாங்கள் என்ன பண்ணுறது, ஃபுல்லாக ட்ராவலிங்கில் பாதி நேரம் ட்ராவலிங்கில் போயிடுச்சுன்னா மீதி நேரத்தை நாங்கள் வந்து கண்ணு முழிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ட்ராவல் 10 மணிக்கு மேலே தான் நாங்கள் ட்ராவல் பண்ணுவோம். அங்கே போய் சேர்றது ஒரு 12 மணி மேலே ஆயிரும். அதுக்கப்புறமா வந்து லைனில் நிற்க முடியாதுங்க. விடிய விடிய லைனில் நின்று சாமி கும்பிட்டுட்ருப்பாங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ணி போனோடனே ஃபஸ்ட்டு ஏதாவது ஒரு இடம் பார்த்து உக்காந்துடுறது. அப்புறம் ஒரு 3 மணிக்கு எந்திரிச்சு நம்ம சாமி கும்பிட்றதுக்கு லைனில் நின்னோன்னா சாமியெல்லாம் கும்பிட்டு வெளியில் வரும்போது ஒரு 4, 4:30 ஆயிரும். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வீட்டுக்கு வர்றதுக்கு ஒரு 5, 6 மணி ஆயிரும். இப்படி தான் ஒரு 15 வருஷமாக செஞ்சுட்டு இருந்தோம். இந்த தடவை என்னாச்சு அப்படின்னா, நாங்கள் திருச்சி வந்ததுனால இது வந்து ரொம்ப ட்ராவல் ஆகும், ரொம்ப நேரம் ஆகும், ட்ராவல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பக்கத்தில் இருக்க பெரிய கோயில் ஒன்று இருக்குது, அங்கேயே நாங்கள் கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கிளம்பியாச்சு. ஆனால் இந்த தடவை நாங்கள் யாருமே கண்ணு முழிக்கலை. ஏன்னா மறுநாள் லீவாக இருந்தால் பரவாயில்ல, நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக கண்ணு முழிச்சிட்டு இருந்துட்டு மறுநாள் வந்து எல்லாம் வேலைக்கு போகணும். ரெண்டாவது தம்பி காலேஜ் போகணும், கண்டிப்பாக அவன் மறுநாள் காலேஜ் போக மாட்டேன்னு சொல்லிடுவான். இதுக்காக நாங்கள் தான் காலேஜில் திட்டு வாங்கணும். அதனால சரி வா வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லோரும் வீட்டுக்கு வந்துட்டோம். அப்புறம் நீங்கள்லாம் திருச்சியில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக திருவெறும்பூரில் பெரிய கோயில் இருக்குது. செம்ம சூப்பராக இருக்கும், நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மலை மேலே ஏறிட்டோம்னா அப்படி ஒரு கவலையெல்லாம் மறந்துட்டு ஒரு ஒரு பயங்கரமான ஒரு சந்தோஷத்தில் தான் நம்ம வீட்டுக்கு வருவோம். சுற்றி அந்த வியூஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா அப்படி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.